என்ன சாமி துவைச்சிட்டியா?
ம், துவைச்சிட்டேன் மாமா.
குழந்தை துணி துவைக்கிறேன் துவைக்கிறேன் காலையிலேருந்து துவைச்சிட்டு போய் கிடக்குது.
அம்மா அதெல்லாம் துவைச்சு டெட்டாயில போட்டு வச்சிருந்தேன்.
ஓ சூப்பர் சூப்பர்.
டெட்டாயில் ஸ்மெல் வரணும்ல.
இதெல்லாம் குழந்தை துணியா?
ஆமா, அதெல்லாம் கொஞ்ச நேரம் டெட்டாயிலே அமுக்கி வச்சிருந்தேன்.
சரிம்மா. இப்போ தான் அம்மா வந்து குளிச்சுட்டு போனாங்க.
ஆமா.
அதுக்குள்ளே இடமெல்லாம் காஞ்சி போச்சு இப்படி.
வெயில் கொஞ்ச நஞ்சத்து வெயில் அடிக்குது மாமா.
பாருங்க, இப்போ தான் வந்து குட்டி தங்கத்தை குளிக்க வச்சுட்டு போனாங்க அவங்க அம்மா.
ஆமா,
அதுக்குள்ளே பாருங்க இப்படி.
சரியான வெயில்.
ஆமாம், ஏன் காயத்ரி இது கருவாடு சாப்பிட்றீங்களா?
ம்.
எப்போ கொ குழந்த பிறந்ததுலேருந்து எப்போ எப்போதுலேருந்து சாப்பிட்ற?
ஆமாங்க. தையல் பிரிச்சதுலேருந்து சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
தையல் பிரிச்சதுலேருந்து சாப்பிட்டுருக்கிறியா?
ஆமா மாமா.
நிறைய பேர் கருவாடு திங்கக்கூடாது, அங்கே அரிப்பு எடுத்துக்கும், தையல் சிசேரியன் பண்ணுறீங்களுக்கெல்லாம் இது, அப்புறம் கண்டதையும் திங்காத, குழந்தைக்கு மண்டையில் புண்ணு வந்துரு, என்னென்னமோ சொல்கிறாங்க.
ம். ம். கண்டதையும் திங்காத. ஐயோ கடவுளே.
க கடவுளே.
இப்ப எ-
ஃப்ரெண்ட்ஸ், அவள் பிறந்ததுலேருந்து சாப்பிட்டு தான் இருக்கிறாங்க.
ஆமா.
அதுவும் இல்லாமல் க கருவாடு சாப்பிட்டா தான் நல்லா பால் சுரக்கும். கமெண்ட்லாம் போய் பாருங்கள். நிறைய பேர் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கும்போதே கருவாடெல்லாம் நிறைய எடுத்துக்கோங்க, பால் கருவாடு இதெல்லாம் சாப்பிடுங்கன்னு சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க.
ம். ஆமா. சாப்பிட சொன்னேன். ஆ, டாக்டர் கூட சொல்லிட்டாங்க, டாக்டர் கன்சல்ட் பண்ணுங்கம்பாங்க. டாக்டரே சொன்னாங்க கருவாடு முட்டை மீன்.
ம். கத்திரிக்காயே திங்கிறாளுங்களாம்மா.
ஆமா, கத்திரிக்காயெல்லாம் சாப்பிட்டு தான் இருக்கிறேன்.
ஆ.
தையல் பிரிச்சு வந்து நான் எல்லாமே சாப்பிட ஆரம்பிச்சிட்டேன்.
நிறையா வந்து இந்த டெலிவரி இருந்தேன்னா இது ப்ரெக்னன்சி பற்றி உங்களுக்கு ஒரு அப்டேட் சொல்கிறோம், சரிங்களா?
ஆமா.
காயத்ரி என்னென்ன மாதிரி சாப்பாடு எடுத்துக்கிட்டா, அப்புறம் ஃபீடிங்கெல்லாம் எப்போ எப்போ பண்ணுறீங்க, என்னென்னலாம் க கமெண்டில் சொல்லியிருக்கீங்க.
ம்.
ஒன்றும் தப்பு கிடையாது.
எல்லாத்தையும்.
இது நாலு பேர்த்துக்கு யூஸ் ஆகிறது தான். இது ஒன்றும் தப்பு கிடையாது. எல்லோரும் தாய்மார்களுக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கும்.
ஆமா.
கண்டிப்பாக ஒரு வீடியோவில் சொல்கிறேங்க ஃப்ரெண்ட்ஸ்.